நான் சொல்ல போகிற குறிப்பு வந்து ரொம்பவே சூப்பரான குறிப்பு, நல்ல ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு குறிப்பு. நான் ரெகுலராக இப்போ இதுதான் வந்து ஃபாலோ பண்ணுறதே, அதனால தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு நியூஸ் பேப்பரில் ஒரே ஒரு ஊதுபத்தி எடுத்து அதனால் இடிச்சுக்கிறேன். இப்போ அதை தூள் பண்ணி எடுத்தாச்சு. இது கூட வந்து சின்னதாக ஒரே ஒரு கற்பூரம் மட்டும் போட்டுக்கோங்க. நல்லா பொடி பண்ணி சேர்த்துட்டு இப்போ இது கூட வந்து பவுடர் தான் சேர்த்துக்க போகிறோம். டால்கம் பவுடர் தான். அது கொஞ்சமாக சேர்த்துட்டு அது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு, கொஞ்சமாக பேக்கிங் சோடா இதெல்லாம் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன், அதாவது நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தாத ஸ்பூனாக இருக்கணும், இல்லைன்னா அது யூஸ் அண்ட் த்ரோவாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்டுட்டு ஒரு முக்கியமான பொருள் தான் எடுக்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா காக்ரோச் கில்லர் தான். இதை வச்சாலே வந்து செத்துருமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து கரப்பாம்பூச்சிலாம் இப்போ இதை மட்டும் வச்சாலே சாகிறதே இல்லை. இது வந்து அவங்கள கொல்றதுக்காக தான் வைக்கிறோம்னு தெரிஞ்சுக்கிச்சு போல். அதனால் எந்த ஒரு கரப்பாம்பூச்சியுமே இதை வந்து தனியாக வச்சோம் அப்படின்னா சாப்பிட்றதில்ல. அதனால் இந்த மாதிரி கோதுமை மாவு கூடலாம் கலந்து வச்சோம் அப்படின்னா நல்லா வந்து சாப்பிட்டு செத்துருது. அதனால தான் இந்த மெத்தடை வந்து நான் ஃபாலோ பண்ணுறது. இப்போ இது வந்து காக்ரோச் கில்லர் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நான் இது கையிலே தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு உருண்டை மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். கையில் பிசைஞ்சதுக்கப்புறமா கையை வந்து நல்லா சோப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ஹேண்ட் வாஷ்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணிடணும். இல்லைன்னா க்ளவுஸ் போட்டு கலக்கிக்கோங்க. இப்போ நான் வந்து உருண்டை மாதிரி ரெடி பண்ணிட்டேன். இந்த உருண்டைகளை வந்து குட்டி குட்டியாக வந்து எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு நியூஸ் பேப்பர் வச்சு அப்படியே போட்டுறாதீங்க. ஒரு நியூஸ் பேப்பர் வச்சு அது மேலே வைங்க. எங்கெங்கெல்லாம் வைக்கணுமோ, அதாவது கிச்சன் மேடையில் வைக்கலாம், அப்புறம் கி அந்த சிலிண்டர் இருக்கிற இடத்துல வைக்கலாம், நம்மளுக்கு சிங்க் ஏரியா கீழே வைக்கலாம், சிங்கில் வைக்கலாம். இந்த மாதிரி எந்தெந்த இடங்கள்லாம் கரப்பான்பூச்சியோட நடமாட்டம் அதிகமாக இருக்குதோ அந்த இடங்கள்லாம் வைக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் ரொம்ப சூப்பராக எஃபெக்டிவான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு மெத்தட். உங்கள் வீட்டில் இருக்கிற கரப்பான்பூச்சியும் படிப்படியாக குறைஞ்சிட்டே வந்துடும். ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.